குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக மீனராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் 2025ஆம் ஆண்டிற்கான பலன்களை நாம் இன்றைய பதிவில் காண்போம். இதுவரை நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்மளுடைய காணொலிகள் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. ரெகுலராக நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு தோணும், என்னடா திடீர்னு சார் பல வருஷங்களாக இல்லாமல் தாடி மீசெல்லாம் இல்லாமல் இருக்காங்களேன்னு. உண்மைதான். பல வருடங்களுக்கு அப்புறம் ஒரு வேண்டுதல் காரணமாக என்னுடைய தலை முடியெல்லாம் வந்து கடவுளுக்கு கொடுத்தாச்சு, முருகப்பெருமானுக்கு. இப்போது இது ரொம்ப ஒரு நுணுக்கமான விஷயம். அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்று சேர்ற விஷயம் இந்த முடி காணிக்கை செலுத்துறது. ஒரு 3-4 வருடங்களுக்கு ஒரு முறையாவது நீங்கள் எவ்வளோ வயசாக இருந்தாலும் இந்த மாதிரி முடி காணிக்கை செலுத்துறது ரொம்ப நல்லது, செஞ்சு பாருங்கள். சரி, இப்போது இன்றைக்கி நம்ம சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். சனி மீனராசி நேயர்களுக்கு விரயஸ்தானமான 12ஆம் வீட்டிலிருந்து ஜென்மஸ்தானமான 1ஆம் வீட்டுக்கு வர்றாங்க. இந்த பதிவு மீன லக்னக்காரங்களுக்கும் பொருந்தும். ஸோ ரெண்டு பேருமே பார்க்கலாம். மார்ச் மாதம் 30ஆம் தேதி 2025 பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு சனி பெயர்ச்சி ஆகிறது. இதைத்தான் சனி பெயர்ச்சின்னு சொல்கிறோம். ஏன்னா புரட்டாதி 3ஆம் பாதம் வரைக்கும் கும்பராசியில் இருக்குது, புரட்டாதி 4ஆம் பாதம் மீனராசியில் இருக்குது. ஸோ இந்த ராசியை விட்டு இன்னொரு ராசிக்குள்ளே சனி என்ட்ராகிற அந்த காலத்தை பெயர்ச்சி காலம்னு சொல்கிறோம். சரி, இது வந்து திருக்கணித முறைப்படி நம்ம பஞ்சாங்கத்தில் பார்த்து சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. வாக்கியப்படி கொஞ்சம் காலம் முன்ன பின்ன வரும். ஸோ அதை நாங்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணுறதில்ல. ஸோ திருக்கணிதப்படி இதுதான் முறை. சரி, இப்போ இந்த 12ஆம் இடத்துலேருந்து சனி கடந்த காலங்களில் கடுமையான விரயங்களை கொடுத்தார். என்ன செலவு மட்டுமா? இல்லை, பொருள் செலவு மட்டும் இல்லை, மன உளைச்சல், பேர் கெட்டு, நிறைய மீனராசிக்காரங்களுக்கு பேர் கெட்டு போச்சு, மான அவமானங்கள் ஏற்பட்டது. நிறைய பேருக்கு ஒர்க் பண்ணுற இடத்துலையோ பர்சனல் லைஃப்லேயோ உறவுக்காரங்க மத்தியிலையோ ஒரு ஒரு கெட்ட, என்னடா இவர் இப்படி பண்ணிட்டாரா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சங்கடம் ஏற்பட்டிருக்கு. பொதுவாக மீனராசிக்காரங்க பேசிக்காக நல்லவங்க தான், ஒன்றும் தவறு கிடையாது. ரொம்ப சாஃப்டானவங்க, பெருசாக ரொம்ப அப்படியே அடாவடி அதெல்லாம் இருக்காது. புரிஞ்சுக்கக்கூடிய நபர்கள், மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவர்கள். இருந்தாலும் இந்த கடந்த 2.25 வருட விரயச்சனி மீனராசி லக்னக்காரங்களுக்கு பல விதத்தில் பல தொந்தரவுகளை கொடுத்ததுன்றது உண்மைதான். நான் சொன்ன மாதிரி பேர் கெட்டு போச்சு. பேர் கெடாதவங்களுக்கு பொருள் செலவு நிறைய, சிலருக்கு விபத்துகள் ஏற்பட்டது, சிலருக்கு இரத்த காயங்கள், அது உடம்புல வந்துட்டு ஏதாவது ஒரு சர்ஜரி பண்ணுறது அந்த மாதிரி பிரச்சனைகள், இதெல்லாம் எதுவும் இல்லாமல், விபத்து காயம் அதெல்லாம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு நிறைய மருந்து சாப்பிட வேண்டிய சூழ்நிலை, நோய் தொல்லை இதெல்லாம் ஏற்பட்டுச்சு. ஏன்னா அவங்க போராத காலத்துக்கு 2024லாம் பார்த்தீங்கன்னா குருவும் ஆறாம் இடமான நோய் ஸ்தானத்தில், ருண ரோக சத்ரு ஸ்தானத்தில் இருந்தார். ஸோ அதுவும் நோய் தொல்லை, வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு நிறைய குடும்பத்துலேயும் சரி பொது இடத்துலையும் சரி நிறைய சண்டை, இதெல்லாம் வந்து மீனராசிக்காரங்க நிறைய அனுபவிச்சாங்க. குடும்பத்தை விட்டும் நிறைய மீனராசினியர்கள் பிரிந்து இருந்தார்கள் சில காலகட்டங்கள். இப்படிப்பட்ட மீனராசிக்கு கடந்த சனி பெயர்ச்சி விரயஸ்தான காலங்கள் இப்போ ஜென்மஸ்தனிக்கு வர்றாரு. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜென்ம சனிக்கு வரக்கூடிய சனி பகவான், அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான், இது உங்களுக்கு இரண்டாவது சுற்று பொங்கு சனியாக இருந்தால் நிறைய பொருளாதார வாய்ப்புகளை கொடுப்பார். ஆனால் பொருளாதாரத்திற்காக நீங்க முயற்சி செய்து வேலை விஷயமா வெளிநாடு வெளியூர் பிஸ்னஸ் அப்படின்னு ஓடும்போது குடும்பத்தை அதிகமாக பார்க்க முடியாததும், அதன் மூலமாக ஏற்படக்கூடிய சிறு சிறு சங்கடங்களும், அதன் மூலமாக ஏற்படக்கூடிய மனஸ்தாபங்கள் சண்டைகளையும் கண்டிப்பாக கொடுப்பார். சிலருக்கு உங்களுடைய திருமணம் முறிந்து அது வந்து ஒரு மனமுறிவு அப்படின்ற இடத்தை நோக்கி போகக்கூடிய, அந்த டைவர்ஸ்ன்ற இடத்துக்கு போகக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். ஆனால் இது வந்து உங்கள் ஜனன ஜாதகத்துலேயுமே உங்களுக்கு வந்து திருமணம் டைவர்ஸில் முடியணுன்ற அமைப்பு இருந்தால் மட்டுமே, கடுமையான தோஷங்கள் பாதிப்புகள் இருந்தால் மட்டுமே தான் நடக்கும். இல்லாத பட்சத்தில் சண்டையெல்லாம் வரும். ஒரு மாதம் ரொம்ப டென்ஷன் ஆவீங்க, ஐயோ என்னடா இது டைவர்ஸ் ஆகிடும் போல இருக்கேன்ற அளவுக்கு வக்கீலை பார்க்கறது, கோர்ட்டு, இந்த மாதிரி வேலைகள்லாம் கூட போகலாம். ஆனால் அப்படியே ஆஃப் ஆகி அமைதியாகி சைலண்ட் ஆகி கொஞ்ச நாள் பிரிஞ்சிருந்து அப்புறம் ஏதோ ஒரு இதில் பேச ஆரம்பித்து அப்படியே போய் அப்படியே ஒன்றாய் அப்படி திருப்பி செட் ஆகிடும். புரியுதா? ஆல்ரெடி அந்த மாதிரி தான் நிறைய பேருக்கு இருக்குது. மீனராசிக்காரங்க ஆல்ரெடி விரைச்சனி காலத்துல இந்த மாதிரி எல்லாம் அனுபவிச்சிட்டீங்க, பிரிவெல்லாம். புரியுதுங்களா? ஸோ புதுசாக ஒன்றும் நீங்கள் பார்க்க போகிறது கிடையாது. இந்த காலகட்டங்களில் சற்று மனதை தெளிவாக வச்சுக்கணும். தேவையற்ற பல விஷயங்களை சிந்தனைகளை மண்டையில போட்டு குழப்பிக்க கூடாது. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் யோசிக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ சனி ஜென்மஸ்தானத்தில் தலை பகுதியில் இருக்கிறாரு. ஒன்றாம் வீட்டில், ஒன்றாம் இடம்ன்றது தலை. அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ யோசிக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ குழப்பம். ஸோ யோசனையை கம்மி பண்ணுங்க, ரொம்ப யோசிக்காதீங்க. சிம்பிளாக என்ன பண்ணணுமோ அதை செய்யுங்க. இந்த டைமில் பெருசாக அப்படியே நான் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபராக போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே பெரிய லெவலில் ஒரு 5 கோடி ரூபா லோன் எடுத்து நான் அப்படியே பிஸ்னஸ் பண்ணி ஒரு 100 பேர்த்த, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. இந்த டைமில் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களோ அந்த வேலையை ரெகுலராக செஞ்சுக்கிட்டே இருங்க, சம்பளம் வந்துடும், தப்பே கிடையாது. என்ன தொழில் ஆல்ரெடி கடை வச்சிருக்கீங்களோ கடையை வச்சு அப்படியே ஆஸ் யூஷுவல் கொண்டு போங்க. புரியுதா? கடையில் இன்னொரு பொருள் போடுறீங்க, புதுசாக ஒரு பொருள் சின்ன லெவலில் பண்ணுங்க. ஓகே, வந்துட்டு இருக்கிற வருமானத்தை விட கொஞ்சம் சேர்த்து வரலாம், தப்பு இல்லை, அது வரும், அதுக்கெல்லாம் வந்து முயற்சி செய்யலாம். ஆனால் ஒரே நைட் ஓவர் நைட்டில் நான் பிஸ்னஸ் மேன் அதெல்லாம் நடக்கவே நடக்காது இந்த டைமில். நான் இப்போவே சொல்லிடுறேன். நிறைய மைண்டு வரும், எண்ணத்தில் அதெல்லாம் வரும். பல பேர் சொல்லுவாங்க இதை பண்ண அதை பண்ண. சிம்பிள் is அப்படின்ற ஒரே வார்த்தையை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த சிம்பிளை குடும்பத்துலேயும் சரி, தொழிலையும் சரி, மற்ற எல்லா இடங்கள்லையும் சரி, சிம்பிள் அப்படின்ற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா இந்த ஜென்ம சனி காலத்தில் ஜெயிச்சிடலாம். எப்படி? இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, சம்பளம் வருது. சிம்பிளாக யோசிச்சா என்ன யோசிப்பாங்க? மிஞ்சி மிஞ்சி போனால் ரொம்ப நாளாக ப்ரொமோஷனில் இன்னொரு வேலைக்கு இன்னும் கொஞ்சம் சம்பளம் அதிகமோட ஒரு வேலை கிடைச்சா பரவாயில்ல, அதுக்கு ஏதாவது முயற்சிகள் செய்யலாம். இது சிம்பிளாக யோசிக்கிறது கரெக்டாக. இதை செய்யலாம், தப்பில்லை. ஆனால் ரொம்ப சிம்பிளாக இல்லாமல் பயங்கர பிரம்மாண்டமாக யோசிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து இந்த டைமில் இந்த கம்பெனிக்கு வேலைக்கு போகிறேன், அந்த கம்பெனியில் இருக்கும்போதே நான் ஈவினிங் 6 to 7 வந்து இந்த ஷேர் ட்ரேடிங் கிளாஸ் போக போகிறேன், அப்படியே காலையில் வந்து ட்ரேடிங் பண்ண போகிறேன், காலைல 2 hours வந்துட்டு நான் வந்து ஷேர் மார்க்கெட், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வேலையெல்லாம் செஞ்சீங்கன்னா செஞ்சிட்ருக்கிற வேலையும் உருப்படியாக செய்ய முடியாமல் போயிடும், தொழிலையும் ஒழுங்காக பண்ண முடியாமல் போயிடும். தான் ஆல்ரெடி எதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்களோ, எதெல்லாம் சிம்பிளாக உங்களால் பிரச்சனை இல்லாமல் பண்ண முடியுதோ அதை கண்டினியூ பண்ணிக்கோங்க. உறவுகள் சிம்பிள். என்னப்பா பொண்டாட்டி சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டா, ரைட்டு, ஏன் சண்டை போட்டா நான் புரிஞ்சுக்கல, திட்டிட்டேன், சண்டை போட்டேன். சரி, அப்போ என்ன அர்த்தம்? கேப்பு கொடு. உன் வார்த்தையை கேட்டு நீ திட்டி உன்னுடைய வார்த்தை தப்பாக போய் அதை அவங்கள காயப்படுத்துனதால தானே போனாங்க. வார்த்தை கேட்காம இருக்கட்டும் கொஞ்ச நாள். சிம்பிளாக யோசிக்கிறது இவ்வளோதான். அப்போ தானாகவே மனசு தேடும், என்னடா அந்த வார்த்தை கேட்டுக்கிட்டே இருந்தது நை நைன்னு, இப்போ இந்த வார்த்தை கேட்க மாட்டேங்குதே, சரி என்ன ஆச்சு, குரல் இருக்கா இருக்கானா அப்படின்ற மாதிரி தேட ஆரம்பிக்கும். அந்த டைமில் தான் நீங்கள் திருப்பி பேட்ச் பண்ணுறக்கூடிய வேலைகளை பண்ணணும். அதை விட்டுட்டு நீங்கள் போட்டுக்கு இன்னும் வந்து உன் மேலே தப்பு இருக்குது, நான் இப்படி பண்ணேன், நான் உனக்கு வானத்தை வில்லா வளைக்கிறேன், கயிறை திரிக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு கேப் போடுங்க. சண்டையா ஒத்து வரலையா, தினமும் சண்டை வருதா, பிரிஞ்சிருங்க. இல்லை வீட்டை விட்டு போக முடியாதுன்றாங்களா, அவங்க வீட்டில் இருக்கட்டும், நீங்கள் வேலைக்காக எங்கேயாவது வெளியூர் போய் ரூம் எடுத்துக்கங்க. சிம்பிள். செலவு தான், ஆமாம் செலவு வந்து தான் செய்யும். இந்த பீரியட் ஜென்மசனி பீரியட் இருக்கிறத தக்க வச்சு கொண்டு போக வேண்டும். குடும்பத்துலேயும் சரி, தொழிலையும் சரி, மான அவமானத்துலையும் சரி, காசு பணத்துலையும் சரி, இவ்வளோதான். ஆரோக்கியத்தில் இந்த 5 விஷயத்துலையும் இருக்கிறதை அப்படியே ஆன் the கோ கரெக்டாக கொண்டு போய்க்கணும். சிலருக்கு மட்டும் குறிப்பாக இந்த ஜென்மசனி காலம் திடீர்னு பயங்கர யோகம், நிறைய பண வரவை கொடுத்துரும். எப்படி அப்படின்னா, முதல் சனி யோகாதிபதியாக இருந்தால், மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுங்க, இல்லை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, ரெண்டுமே சனிக்கு ரொம்ப உகந்த நட்சத்திரம். உத்திரட்டாதி சனியோட நட்சத்திரம், ரேவதி சனி பகவான் அவதாரம் எடுத்த நட்சத்திரம், ரெண்டுமே சனிக்கு ரொம்ப பிடிச்ச நட்சத்திரம். புரியுதா? அப்போ இந்த ரெண்டுல பிறந்திருக்கீங்க. அதுவே வந்து சனி வந்து கொஞ்சம் உங்க மேல ஒரு கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் இருக்கும் சனிக்கு ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, சனி யோகாதிபதியாக இருந்தார், நீங்கள் பிறந்த திதிக்கு அவர் யோகியாக இருக்காருன்னு வச்சுங்க. நீங்கள் விஷ்கம்ப நாம யோகத்தில் பிறந்தீங்கன்னா அதுக்கு வந்து சனி வந்து உங்களுக்கு யோகாதிபதி. அப்போ அவர் உங்கள் ஜென்மராசியை கடக்கும் போது அருமையாக இருக்கும். ஏன்னா அவர் ஜென்மராசி கடக்கும்போது என்ன, யோகாதிபதி யோகத்தை செஞ்சுட்டு போவார். கஷ்டங்களை கண்டிப்பாக குழப்பத்தை கொடுப்பாரு, குடும்பத்தில் சில சில சங்கடங்களை கொடுப்பாரு, ஏமாற்றங்கள், எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் போகிறது, இதெல்லாம் இருக்கும். ஜென்ம சனி வந்தால் இதெல்லாம் கன்ஃபார்மாக இருக்கும். இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு இருக்கும், நாளைக்கு இல்லைன்னா நாளா நாளைக்கு இருக்கும், அப்படி இருக்கும். ஆனால் அது கூட எக்ஸ்ட்ராவாக ஒரு நல்ல விஷயத்தையும் நடத்தி கொடுக்கறது எப்போ, யோகாதிபதியாக சனி இருந்தால். உங்கள் லக்னத்துக்கு இப்போ நீங்கள் ராசி மீனம், ஆனால் லக்னம் வேற ஏதோ, அந்த லக்னத்துக்கு சனி யோகாதிபதியாக இருக்கார், அப்பையும் யோகத்தை செஞ்சிருவார். இன்னும் சிலருக்கு சனி லக்னத்துப்படி யோகா செய்கிறவர், நட்சத்திரப்படி யோகத்தை செய்கிறவர், ஆனால் சனி புத்தியோ அல்லது சனி தசையோ நடக்குது, அப்பையும் நன்மை செஞ்சுட்டு போவார். தொழில், வேலை, ஆரோக்கியம், காசு பணம் இதெல்லாம் கொடுக்கறத கொடுத்துட்டு போயிடுவார். இதுதான் விஷயம். சரி, சனியினுடைய பார்வைக்கு வருவோம். ஜென்மஸ்தானத்திலிருந்து 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கு சனி பார்வை. சகோதர சகோதரிகளுக்கு கொஞ்சம் அவங்க கூட கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் டேர்ம்ஸ் சரியில்லாமல் இருக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் உடல்நிலை பாதிப்புகள் வரலாம், கொஞ்சம் செலவுகள் வரலாம், இல்லை பிரிவு வரலாம். ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் சகோதரன்னு வச்சுங்க, உங்கள் சகோதரி வீட்டில் இருக்காங்க, உங்களுக்கு இப்போ ஜென்மசனி நடக்குதுன்னா திடீர்னு சகோதரி கல்யாணம் ஆகி பிரிஞ்சு போய் அடிக்கடி பார்க்க முடியாமல் எப்பயாவது வாரத்துக்கு ஒரு தடவை தான் ஃபோன் பேசுகிற மாதிரி ஒரு சூழல்லாம் கூட வரலாம். ஸோ இது ஒரு கஷ்டம்தான். வீட்டிலேயே பிறந்து வளர்ந்தவங்க திடீர்னு விலகி போகிற மாதிரியான ஒரு சூழல். சகோதர சகோதரிகளோடு சிறிது மனஸ்தாபமோ அல்லது ஒரு டிஸ்டன்ஸோ அல்லது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமோ அல்லது உடல்நிலை சரியில்லாமல் போகிறதோ அல்லது தொழிலில் ஏதாவது ஒரு இதோ ஏற்படலாம். அடுத்து புது நபர்கள்ட்ட கவனமாக இருக்கணும். புதுசு புதுசாக கான்டாக்ட்ஸ் வருது இல்லையா, அதில் கவனமாக இருக்கணும். எல்லார்ட்டையும் உங்களுடைய பர்சனல் தொழில் ரகசியங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணக்கூடாது. புதுசாக ஒருத்தவங்களை வேலைக்கு வைக்கிறீங்க, ஒரு 2 வருஷம் வரைக்குமே எந்த விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்காதீங்க பெருசாக. வேலை எந்த என்ன தேவையோ அதை மட்டும் சொல்லிக் கொடுங்க, அதை செஞ்சுட்டு போகட்டும். கடையை மொத்தத்தையும் எப்படி டேக் ஓவர் பண்ணுறது, அந்த பிஸ்னஸில் எப்படி லாபம் பார்க்குறது, இதெல்லாம் சொல்லி தர வேண்டிய அவசியம் கிடையாது. சொல்லி தந்தீங்கன்னா போய் வேறு பக்கத்தில் வேறு கடை வச்சுருவான். இப்போ அதான் டைம், சரிங்களா? நிறைய ட்ராவல் இருக்கும். ட்ராவல்னால கொஞ்சம் அலைச்சல், அப்பப்போ ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் இருக்கிறது தான். 7ஆம் பார்வையாக சனி உங்கள் 7ஆம் வீட்டை பார்க்குறாரு. ஆல்ரெடி 7ஆம் வீட்டில் வந்துட்டு கேது இருக்காரு. இப்போ மார்ச் மாதம் சனி வராரா, மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதமும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 7ஆம் இடத்துல கேது இருக்குது, அந்த கேதுவை சனி பார்க்குறாரு. ஸோ கணவன் மனைவி உறவுகள் அந்த 3 மாதமும் கொஞ்சம் கவனம். எதிர்பாலினத்தவர்கள் மேலே கவனம். மீடியா துறையில் இருக்கவங்க அந்த 3 மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திரைத்துறை, மீடியா துறை, ஒரு 10 பேருக்கு உங்கள் முகத்தை வீடியோ மூலமாகவோ அல்லது வேறு ஏதாவது மூலமாகவோ காட்டக்கூடியவர்கள் அந்த 3 மாதம் கவனம். உங்கள் இமேஜ் பாதிக்கப்படும். திருமண தாமதம், தடைகள் ஏற்படலாம் ஜென்ம சனி வரத்துக்கு முன்னாடி. ஸோ ஆல்ரெடி வயசாயிடுச்சு சார் அப்படின்றவங்க தயவு செஞ்சு இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி திருமணத்தை முடிச்சிருங்க. ஏன்னா சனி பெயர்ச்சி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் திருமணத்திற்கு நிறைய தடங்கள் வந்து இதாகும், பிரச்சனை வரும். புரியுதுங்களா? ஸோ பார்த்து கவனம். கூட்டு தொழில் செய்கிறவங்க உங்கள் கூட்டு தொழில் கூட்டணி யார் கூட சேர்ந்து செய்கிறீங்களோ, பார்ட்னர்ஸ் இருக்கீங்களோ, அவங்க கூடலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணக்கு வழக்கு, பணம் கொடுக்கல் வாங்கல், கடன் வாங்குறது உங்களுடைய நிறுவனத்தின் பேரில் பார்ட்னர்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து, இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது 7ஆம் பார்வை. சனி 10ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டை பார்க்குறாரு. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், சரிங்களா? சமுதாய அந்தஸ்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம், இதெல்லாம் 10ஆம் இடம். அப்போ அந்த 10ஆம் இடத்திற்கு சனியின் பார்வை வரும்போது என்ன ஆகுது? தொழில், சொந்த தொழிலாக இருந்தீங்கன்னாக்கா நல்ல நிதானமாக கொண்டு போங்க. புதுசாக தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறவங்க நிறைய தடங்கள் அல்லது அனுபவத்திற்கு பின்னாடி தான் ஜெயிக்க முடியும். இன்கேஸ் ஜென்ம சனி பீரியடில் நீங்கள் தொழில் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா, வேலையை விட்டுட்டு தொழில் பண்ணுறீங்க அல்லது புதுசாக ஒரு தொழில் ஆல்ரெடி இருக்கிற தொழில் கூட இன்னொரு தொழில் அப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னா ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுங்க, தொழில் கண்டிப்பாக முடங்கி போய் நாஸ்தி ஆகிடும்னு அவசியம் கிடையாது. கஷ்டங்கள் வந்தாலும் அனுபவங்கள் வந்தாலும் அந்த 2.5 வருஷமும் நீங்கள் அதை எப்படியா இருந்தாலும் தாங்கிடுவேன்னு தாங்கிட்டீங்கன்னா அது லைஃப் லாங் நின்றுடும் அந்த தொழில். ஆனால் பல பேரால முடியாது, பயங்கர நஷ்டமாகுது, கடன் ஆகுதுன்ட்டு பயந்துருவாங்க, அப்படி ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதான் உண்மை, அதான் நிதர்சனம். ஸோ அதை நீங்கள் தான் முடிவெடுக்கணும். தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா, என்ன ஆனாலும் ஸ்டார்ட் பண்ணால் 2.5 வருஷம் கொண்டு போயிட முடியுமான்றதை நீங்கள் தான் முடிவெடுத்துக்கணும். ஆமாம் பண்ணிட முடியும்னா நீங்கள் செய்யுங்க, அவ்வளோதான். அவ்வளோ ஈஸியாக சக்ஸஸ் வந்துடாது. ஜென்ம சனியில் தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம், நிறைய பாடங்களுக்கு பிறகு நல்ல வெற்றி கிடைக்கும், பெருசாக வெற்றி கிடைக்கும். சரி, 10ஆம் இடத்துக்கு சனியினுடைய பார்வை, வேலை மாற்றம் இருக்கும். ஆனால் எதிர்பார்க்குற அளவுக்கு ஸ்மூத்தான ஒரு வேலையோ அல்லது எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு ஹைக்கு, ஒரு போனஸ், ஒரு நல்ல ஒரு போஸ்டிங் இதெல்லாம் கிடைக்கிறதோ கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் மேபி வேலைக்காக வேற ஊர், குடும்பத்தை விட்டுட்டு இன்னொரு ஊரில் கூட போகிற மாதிரி சிலருக்கு அமைப்புகள் ஏற்படலாம். அப்படி வந்து தாராளமாக பண்ணுங்க. ஏன்னா ஜென்ம சனி காலத்தில் அதுவே ஒரு வகையில் அந்த தோஷத்துக்கு நிவர்த்தி தான். இந்த குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிற மாதிரி ஆகிறது நல்லது தான், பண்ணிக்கோங்க. அப்படி விலகி போயிட்டீங்கன்னா தொழில் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல டார்ச்சர் டென்ஷன்லாம் இருக்காது. இல்லை வீட்டில் இருந்தே மனைவி மக்களோட சேர்ந்து இருக்கும்போதே ஜாலியாக வேலையும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வேலையில் டார்ச்சர் இருக்கும், அதை பார்த்துக்குங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து சனியினுடைய பார்வை பலன். இப்போ சனியை தவிர மற்ற கிரகங்கள் குரு, ராகு, கேது இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னா, மீனராசி பொறுத்த வரைக்கும், மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குருவும் சரி ராகு கேதுவும் சரி இந்த மே மாதம் 2025 ஃபேவரபிள் ஆயிடுறாங்க. ராகு ஜென்மத்திலேருந்து 12க்கு போயிடுறாரு, கேது 7லேருந்து 6க்கு வந்துடுறாரு. சூப்பரான டைம், 1.5 வருஷம் ராகு கேதுவால் பெஸ்ட்டு. ஃபாரின் போகலாம், ஃபாரின் வாய்ப்புகள் கிடைக்கும். என்ன சார் ராகு கேது பயிற்சி இப்போ இல்லை, நான் ஒரு கம்பைண்டாக சொல்கிறேன். சனி பயிற்சி 2.25 வருஷம் இருக்கிறதுனால 2027 ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் சனி பயிற்சி இருக்குது. அதனால் இது இடைப்பட்ட காலம் சனியால் மட்டுமே பாதிப்புகளும் நன்மைகளும் வரணும்னு அவசியம் இல்லை. இன்னும் 2-3 கிரகம் இருக்குது, அதெல்லாம் ரொம்ப முக்கியமான கிரகம், குரு, ராகு, கேது இதெல்லாம். ஸோ அவங்கள பற்றி ஒரு டச் கொடுக்குறேன், அவ்வளோதான். ஏன்னா ஒரு முழுமையான பலன் தெரிஞ்சுக்கிறதுக்காக. சரியா? ஸோ குரு 6ல் இது வரைக்கும் 6ல் பயங்கரமாக கடுப்பாயிட்டு இருந்த 2023 பாதியிலேருந்து 2024 பாதி வரைக்கும் வந்து 5ஆம் வீட்டில இருந்து பிள்ளைகளால் பிரச்சனை கொடுத்துருந்தா பிள்ளைகளை விட்டு பிரிவு கொடுத்தாரு. 2024 பாதியிலிருந்து 5 பாதி வரைக்கும் 6ஆம் வீட்டிலிருந்து நோய், கஷ்டம், கடன் தொல்லைகள், புதுசாக கடன் வாங்க வேண்டியது இதெல்லாம் ஏற்படுத்தினாரு. இந்த 6 பாதியிலிருந்து 7ஆம் வீட்டுக்கு வந்துடுறாரு. 7ஆம் வீட்டுக்கு குரு வந்தோடனே உங்க ஜென்ம ராசிக்கு 10ஆம் வீட்டுக்கு குரு பார்வை போயிடுது. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்தாரு. அந்த 3ஆம் இடத்துல குரு இருந்தப்போ பல விதங்கள்லையும் பிரச்சனைகள் இருந்தது, பல விதங்களும் நன்மைகள் இல்லாமல் இருந்தது. ஸோ இப்போ அந்த மே மாதம் 2025 குரு வந்து 4ஆம் இடத்துக்கு போய் சுகஸ்தானத்தில் உங்களுடைய 10ஆம் வீடான தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு, 12ஆம் வீடான விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. அதே போல் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் தன்னுடைய பார்வையில் வச்சிருக்காரு. ஸோ அவமானங்கள் குறைஞ்சிரும் குருவால். தொழில் சூப்பராக இருக்கும். சனி என்னதான் 10ஆம் பார்வை பார்த்தாலும் குருவும் பார்க்கறதுனால பெருசாக பிரச்சனை வராது. தொழிலையும் சரி வேலையிலையும் சரி கண்டிப்பாக நல்ல விதமாக போயிடும். 12ஆம் இடத்துக்கு குரு பார்வை, சுப செலவுகள் சுபகாரியங்களும் நடக்கும். வீட்டில் செலவுகள் ஏற்படும் போது வருமானமும் கொடுப்பாருன்ற ஒரு அமைப்பில் நல்ல வருமான அமைப்புகளும் ஏற்படும். ஸோ இதெல்லாம் குருவால். ராகு எது நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி, ஃபாரின் போக வைப்பார், கடனை குறைக்கிறது, எதிரிகள் இல்லாமல் பண்ணுறது, நோய் இல்லாமல் பண்ணுறது, இதெல்லாம் கேது. ராகு ஃபாரின், திடீர்னு எதிர்பாராத இடங்கள், எதிர்பாராத முகம் தெரியாத பாஷை வேற பாஷை பேசுகிற நபர்கள் மூலமாக நன்மை, இதெல்லாம் ராகுவால். ஸோ இப்படி ஹோலிஸ்டிக்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி 50க்கு 50 சரியா, ராகு கேது 100க்கு 100 நன்மை, குரு 80% நன்மை. ஓகே, 2025 முடிஞ்சதா நவம்பர் 2025க்கு அப்புறம் டிசம்பர் 2026 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு வருட காலம் குரு 100க்கு 100 நன்மை, 100% குருவும் நன்மை, 100% ராகு கேதுவும் நன்மை, சனி 50க்கு 50 நன்மை. அப்போ என்ன அர்த்தம்? கிட்டத்தட்ட உங்களுக்கு நல்ல காலம் தான், ஒன்றும் பெரிய பாதிப்புலாம் இல்லை. கொஞ்சம் நேர்மையா இருங்க, கொஞ்சம் உண்மையா இருங்க, கொஞ்சம் ஓவரா ஆசைப்படாதீங்க, கொஞ்சம் சட்டத்துக்கு புறம்பான அல்லது குறுக்கு வழின்னு சொல்லி நிறைய சம்பாதிக்கலாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம். புது முயற்சிகளையும் ரொம்ப ஆகாயத்தில் கோட்டை கட்டாமல் இருக்கிறது என்னவோ சிம்பிளாக, நான் சொன்னேன் சிம்பிள்ன்ற ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்கு இது பண்ணுற மாதிரி நீங்கள் தொழிலை பண்ணிக்கிட்டீங்கன்னா சூப்பராக போயிடும், பயப்படவே வேண்டாம். மீனராசிக்கு கடந்த 2.5 வருஷம் சனியால் ஏற்பட்ட பாதிப்பு இப்போ இருக்காது. ஜென்ம சனி என்ன சார் பாதிப்பு அதிகம் தான் சார் படுத்தும்? கிடையாதுங்க, அப்படிலாம் கிடையாது. சிலருக்கு முதல் ரெண்டரையிலேயே எல்லாத்தையும் கொடுத்துரும், ஓகேங்களா. சிலருக்கு ரெண்டாவது ரெண்டரையில தான் எல்லாத்தையும் கொடுக்கும், முதல் ரெண்டரையில பெருசாக தெரியாது. சிலருக்கு கடைசி ரெண்டரையில தான் கொடுக்கும். அது அவங்களுடைய லக்ன புள்ளி டிகிரி, சந்திரன் உட்கார்ந்த டிகிரி, அந்த ராசியில எந்த இடத்துல இருக்காருன்றதெல்லாம் பொறுத்து அமைப்பு, புரியுதுங்களா? சரி, இப்போ இந்த பலன்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ரொம்ப கடுமையான கஷ்டமான மனக்குழப்பம் ஏற்படக்கூடிய காலம் ஏற்பட்டால் நீங்கள் பைரவரை கும்பிடுங்க, பைரவஷ்டகம் சொல்லுங்க.
தனிமையில் இருங்க, மௌன விரதம் இருங்க. தனிமை ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களுக்கு நன்மை செய்யுங்க, உண்மை பேசுங்க. சட்டப்புறம்பான விஷயங்களையும் சட்டவிரோதமான செயல்களையும் நீங்கள் ஊக்குவிக்காதீங்க. இதை மட்டும் செஞ்சிட்டிங்கன்னா போதும், வேற ஒன்றும் தேவையில்லை. அருமையான காலகட்டம், நல்லா இருக்கு, பயப்படாதீங்க. தொடர்ச்சியாக நீங்கள் நம்ம பதிவுகளை பாருங்கள். இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒத்து போயிருந்தால் கீழே கமெண்ட்ஸில் எழுதுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் நண்பர்கள், ஃபேமிலி பீப்புள் எல்லாருக்கும் இந்த பதிவை வாட்ஸ்அப்லேயோ மற்ற விஷயங்களோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள்வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.